நெருக்கமாக பராமரிக்கிறார்களோ அவர்களும் நான் சொர்க்கத்திலே மிக நெருக்கமாக இருக்கிறோம் என்று பெருமானார் சொன்னாரே, அந்த செயல்பாடு தான் நம்மிடத்திலே இருக்கிறது, நாம் ஏன் சங்கடப்பட வேண்டும் என்று சொல்லி சஹாபாக்கள் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் உயிரோடு வாழ்கிற பொழுது சொர்க்கத்திலே என்னோடு நீங்கள் இருக்க வேண்டுமா, எதை செய்யுங்கள் அதை செய்யுங்கள் என்று பெருமானார் அவர்கள் எதையெல்லாம் நமக்கு இந்த சமுதாயத்திற்கு கட்டளையிட்டார்களோ எல்லா அமல்களையும் நாம் தான் செய்கிறோமே, நாம் நம்மை பெருமானார் விடமாட்டார். அந்த கௌசர் என்று சொல்லப்படுகிற அந்த நீர் தடாகத்திற்கு அருகிலே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமர்ந்து கொண்டிருக்கிற பொழுது வானவர்கள் எல்லாம் ஒரு சில கூட்டத்தார்களை தடுக்கிறார்கள். அந்த கௌசர் என்று சொல்லப்படுகிற நீர் தடாகத்திலே தண்ணீர் அருந்த விடாமல் பெருமானார் சொல்லுகிறார், இவர்கள் என்னுடைய தோழர்கள் ஆயிற்று, இவர்கள் என்னுடைய தோழர்கள் ஆயிற்று என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிற பொழுது அல்லாஹ் சொல்கிறான், மார்க்கத்தில் குழப்பத்தை ஏற்படுத்தி விட்டார்கள், மார்க்கத்திற்கு புறம்பாக நடந்தார்கள், மார்க்கத்திலே தடுக்கப்பட்ட காரியத்தை செய்தார்கள் என்று சொன்ன உடனே, அப்படியானால் என்னை நேசிக்கவில்லை நீங்கள், மார்க்கத்திலே குழப்பத்தை ஏற்படுத்தியவர்கள், மார்க்கத்திற்கு புறம்பாக நடந்தவர்கள், மார்க்கத்திலே தடுக்கப்பட்டதை செய்தவர்கள் இன்று என்னை பார்க்க கூடாது, அவர்களை நான் பேச மாட்டேன், அவர்களை பரிசுத்தப்படுத்துவதற்கு அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்ய மாட்டேன் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களே, அப்படிப்பட்ட துரதிர்ஷ்டவாசியாக இல்லாமல் அல்லாஹ்வுடைய தூதரோடு அந்த சொர்க்கத்திலே இருப்பதற்குண்டான காரண காரியங்கள் எது என்பதை பார்த்து அறிந்து மறுமை நாளில் அல்லாஹ்வை பார்ப்பது எப்படி நமக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களோ அதே போன்று பெருமானார் அவர்களை பார்ப்பதும் ஒரு சந்தோஷம் தானே, அவரோடு சொர்க்கத்திலே இருப்பதும் ஒரு சந்தோஷம் தானே. அவரல்லவா நமக்கு மார்க்கத்தினுடைய முன்னோடி. அந்த நாயகம் அவர்களை லக்கது கானலக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா, இந்த நபியிடத்திலே அழகான முன்மாதிரி உங்களுக்கு உண்டு என்று அந்த அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லவா சொல்கிறான், குல் இன் குன்தும் துஹிப்பூனல்லாஹ ஃபத்தபியூனி யுஹிப்புக்குமுல்லாஹ் வ யக்ஃபிர் லக்கும் துனூபக்கும். அல்லாஹ்வாகிய என்னுடைய நேசம் உங்களுக்கு வேண்டுமா, என்னுடைய தூதரை நீங்கள் பின்பற்றுங்கள் என்று அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே சொல்லுகிறானே, அந்த தூதரை நாம் மறந்துவிடக் கூடாது. ரமலானுடைய மாதத்திலே செய்கிற இந்த இபாதத்தை நம்முடைய வாழ்விலே தொடர்ந்து செய்து இப்படிப்பட்ட இறை இறை செம்மலாகிய இறை நேச செம்மலாகிய நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு சொர்க்கத்திலே நாமும் இருக்க வேண்டும், நாமும் அல்லாஹ்வுடைய தூதரோடு சொர்க்கத்திலே இருக்க வேண்டும். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மறுமை நாளிலே உங்களை பார்க்க மாட்டேன், உங்களோடு பேச மாட்டேன், உங்களை பரிசுத்தப்படுத்த அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்ய மாட்டேன் என்று சொன்னார்களே, அந்த அணியில் நாம் இல்லாமல் நாயகம் அவர்களுடைய பரிந்துரைக்குட்பட்டவர்களாக நாயகம் அவர்கள் அல்லாஹ்வுடைய சன்னிதானத்திலே யா அல்லாஹ் இவருடைய பாவங்களை நீ பொறுத்தருள மாட்டாயா, இவர் என்னுடைய அடியா, என்னுடைய சமுதாயத்தை சார்ந்தவர் இல்லையா, இவரோ நான் சொன்ன அடிப்படையிலே நடந்திருக்கிறார் என்று சொல்லி நாயகம் அவர்கள் நம்முடைய சிறு சிறு தவறுகளுக்காக வேண்டி அல்லாஹ்விடத்திலே பரிந்து பேசி நரக நெருப்பிலே இருந்து அல்லாஹ்வுடைய தூதர் அல்லாஹ்வுடைய அனுமதியோடு பரிந்து பேசி நம்மை காப்பாற்றுகிற அந்தஸ்து நமக்கு கிடைக்க வேண்டுமானால் நாம் கேட்டு ரசித்து விட்டு சென்று விடக்கூடாது. நாம் கேட்டுவிட்டு வெறுமனே சென்று விடக்கூடாது. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் வாழ்விலே சொல்லப்பட்ட ஒவ்வொரு அம்சங்களையும், அல்லாஹ்வுடைய தூதர் வாழ்விலே கூறிய ஒவ்வொரு போதனைகளையும், அல்லாஹ்வுடைய தூதர் வாழ்விலே தடு வாழ்விலே கூறி தடுக்கப்பட்ட எந்த காரியத்தை செய்யாமலும், ஏவப்பட்ட காரியத்தை செய்து தடுக்கப்பட்ட காரியத்தை செய்யாமல் அல்லாஹ்வுடைய தூதரோடு சொர்க்கத்திலே இருக்கக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களையும் என்னையும் மாற்ற வேண்டுமானால் உங்களுடைய குடும்பத்தார்களையும் என்னுடைய குடும்பத்தார்களையும் நாயகம் அவர்களோடு, நாயக தோழர்களோடு அந்த சுவனத்திலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இருக்க வைக்க வேண்டுமானால், பெருமானார் அவருக்கு அல்லாஹ்விடத்திலே பரிந்து பேச வேண்டுமானால் நாம் பெருமானாரை நேசிக்க வேண்டும். பெருமானாரை நேசிப்பது என்பது, பெருமானார் சொன்னாரே, என்னை நேசிப்பது என்பது என்னுடைய நடைமுறையை நீங்கள் பின்பற்றுவது, என்னை நேசிப்பது என்பது என்னுடைய நடைமுறையை நீங்கள் நேசிப்பது என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களே. தொழாமல் பெருமானாரை நேசிக்க முடியாது. ஹராமான காரியத்தை செய்து பெருமானாரை நேசிக்க முடியாது. அல்லாஹ்வுக்கு இபாதத்து செய்யாமல் பெருமானாரை நேசிக்க முடியாது. இபாதத்து செய்ய வேண்டும், பெருமானாரை நேசிக்க வேண்டும். தடுக்கப்பட்ட காரியத்திலே இருந்து ஒதுங்க வேண்டும், பெருமானாரை நேசிக்க வேண்டும். அப்படிப்பட்ட நல்ல பண்புடையவர்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
கடைசி.